நான் சத்தியமா சொல்றேன், நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல, நான் அவன் இல்ல.
இரண்டாவது முறையாக 2024இலே நாடாளுமன்றத்திலே பிரதமராக அலங்கரிக்க போகின்றவர் நரேந்திர மோடி என்பது.
அட விடுப்பா, மனுஷனுக்கு கஷ்டம் நஷ்டம் வரலாம் ஜகஜம். இத போய் பெருசா நினைச்சு ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்ப என்னமோ முக்கியமான விஷயம் சொல்ல போறேன்னு சொல்லி சத்தியம் வாங்கினே, அது என்ன?
இடையில செமி ஃபைனல் நாங்க 5 மாநில தேர்தல்.
உனக்கு இழைக்குதுல்ல? ஆமா, கொஞ்சம் என்ன பார்த்தா இருக்கு. ஆமா, ஏன்டா அப்படி ஓடுற?
பேசிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அருவாள் எடுத்தா ஓடாம என்ன பண்ணுவாங்க?
இண்டி கூட்டணி வெற்றி பெறும் என்று மார்தட்டினார்கள்.
வெங்கடாச்சலம் ஓ சாமி கும்பிடுறாரு.
அந்த தேர்தலிலும் கூட முழு மெஜாரிட்டியோடு 3 மிகப்பெரிய மாநிலங்களிலே.
நீ பேசாத, ஓ யோகியதை என்னன்னு எனக்கு தெரியும்.
என்ன யோகியதை கொஞ்சம் சொல்லு பாப்போம்.
நீ உங்க அக்காவை வச்சுதானே இந்த பேக்கரிய வாங்கி போட்ட, மானங்கிட்ட தானடா நீ.
நரேந்திர மோடியினுடைய ஆட்சி, பார்ப்புகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அமைந்து
சொல்ற கண்ணாடி பாட்டு என்ன பாக்குறேன்னு எனக்கு தெரியும். மானங்கெட்டவனே.
இன்னைக்கு மக்கள் எல்லாம் எவ்வளவு பெரிய கோபத்தில் இருக்காங்கன்னு தெரியும்.
என்ன தெரியும்? குத்துற பாத்துக்க. யார அவங்க? யார போய் அவங்க அவங்கங்கிற பேரை சொல்லு, ஊரை சொல்லு.
மழை வெள்ளத்திலே மக்கள் பெரிய பாதிப்புக்குள்ளாகி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களோ இண்டி கூட்டணியிலே அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்கு டெல்லி சென்று கொண்டிருக்கிறார்.
பாத்தியா, சைலன்ஸா பேசுறதுக்கு சைரன் அலறுது பாரு, கேக்குதா?
வர சொன்னதே நான் தான்டா.
திரு அர்ஜுன் சம்பத், மணிப்பூர் பத்தி எரியும் போது பிரதமர் அங்க போனாரா?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
மணிப்பூர் அந்த பகுதியிலே இன்றைக்கு அமைதி நிலைநாட்டப்பட்டு
ஒரே தமாஷு. அதே போஸ்ட்ல நேரா போய் செவத்துல இடிச்சு கீழே விழுந்துட்டான்.
நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி, நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா,
7 சட்டை 1000 ரூபாய், ஓகே, ஜோபி பசங்களை முச்சி விடுற நேரம் வந்துச்சு.
8 சட்டை 1000 ரூபாய்.
இவங்க எல்லாம் போட்ட போர்டுல மணிப்பூர்ல இருக்கிறவங்க பூரா ஆயுதத்தை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு இன்னைக்கு அந்த மணிப்பூரிலே அமைதி திரும்பி இருக்கிறது.
நீ பார்த்த?
ஆமாப்ப, ஒரு கோடி.
மணிப்பூரிலே ரயில் ஓடுகிறது, மணிப்பூரிலே வளர்ச்சி. அதனால
இப்ப உருட்டுறேன் பார், விழுந்திருக்கா?
தமிழக மக்கள் மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மழை வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்ய வேண்டிய நம்முடைய மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி டெல்லியிலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். இது
வர்றவன் பொருளையே எடுத்து அவனை போடணும்டா. இதெல்லாம் நீங்க வச்சுங்க.
தமிழக மக்கள் விலைவாசி.
தமிழக மக்கள் சொத்து வரி உயர்வு, தமிழக மக்கள் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு, இப்படி பல்வேறு விதமான அவலங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
மக்கள் மத்தியிலே ஒரு கோபக்கனல். 4000 கோடி ரூபாய் பேக்கேஜ் என்னாச்சு?
ஏன் கத்துற? நீயே காட்டி கொடுத்து ஊரை கூட்டிடுவ போல இருக்கு.
நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சரே மேயராக இருந்திருக்கிறார். சிங்கார சென்னை, எழில்மிகு சென்னை.
போவையா கக்கிசு பரோட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்க.
கூவத்திலே கப்பல் விடுவோம்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
இன்னைக்கு முதல்ல வந்துருச்சியா?
இப்படி பண்ணிட்டான்.
இன்னைக்கு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களிலே யாரு காணாத ஒரு மிகப்பெரிய இயற்கை பேரிடர்.
இந்த 9.5 வருட ஆட்சி இருக்குல்ல, இதுவே ஒரு மிகப்பெரிய தேசிய பேரிடர். அதனால இது தனியா ஒரு பேரிடராக அவங்க பிரிச்சு பார்க்க மாட்டேங்கிறாங்க.
நம்முடைய மேதக ஆளுநர் உடனடியாக அதிகாரிகளை கூப்பிடுகிறார்.
ஐயாவுக்கு வலது கை, இடது கை, கண், காது, மூக்கு, மூளை எல்லாமே நான் தான்ப்பா.
பேரிடர் மீட்பு படை வருகிறது. ஹெலிகாப்டர்ல வந்து பல பேரை மீட்கிறாங்க.
கூச்சமே இல்ல.
பிரதமர் இருக்கிறாரு. பிரதமர் இருக்கும்போது குடியரசுத் தலைவர் எங்கேயாவது ஆய்வுக்கு போனா நீங்க ஏத்துப்பீங்களா?
நிச்சயமா.
ஏய், உனக்கு வெக்கமான சூடு சொன்னா எதுவுமே இல்லையா?
திராவிட முன்னேற்ற கழகம் ஃபெயிலியர்.
டேய் டேய் டேய், அறிகிட்டவனே, பரதேசி பல, நீ எல்லாம் ஃப்ரெண்டா?
அனைத்திலும் திராவிட மாடல் ஃபெயிலியர்.
டேய் பேசாரா, குறுக்க பேசாரா.
உங்களுடைய தேர்தல் வாக்குறுதி ஒன்று கூட நிறைவேற்றப்படவில்லை.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
தமிழ்நாட்டில் என்ன தொழில் வளர்ச்சி? தமிழ்நாட்டில் என்ன நதிநீர் இணைப்பு திட்டம் நிறைவேறி இருக்கிறது? தமிழ்நாட்டில் என்ன வளர்ச்சி திட்டம் வந்திருக்கிறது? என்ன மூலதனம் ஈர்க்கப்பட்டிருக்கிறது?
உருட்டு வேலையில் உருட்டி பழைக்கும் குருட்டு உலகமடா நண்பா, உருட்டை பழகி கொள்ளடா, நீயும் உருட்டி பழகி கொள்ளடா.
பார் புகழ் பாரதிய ஜனதா கட்சியுடைய நம்முடைய பிரதமர் இன்றைக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு
என்ன அங்கே எங்கேயும் சுத்தியும் புத்தியும் பார்த்து இவங்கிட்ட கொண்டு வந்து போடுற?
பாத்திரம் அஞ்சு பிச்சை போடுறது தெரியாதா உனக்கு?
ஒவ்வொரு விவசாயியுடைய வங்கி கணக்கிலும் தமிழ்நாட்டு விவசாயிகளுக்கு நம்ம நாடு என்ன சோமாலியாவா? வெள்ள நிவாரணம் இப்படித்தான் கொடுக்கணுமா? வங்கி கணக்கிலே வரவு வைக்க வேண்டாமா?
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
தமிழகத்திலே 40 தொகுதிகளிலும் நரேந்திர மோடியினுடைய வேட்பாளர்கள்.
40 தொகுதிகளிலும் பாண்டிச்சேரி உள்ளிட்ட இவங்களுக்கெல்லாம் என்ன எண்ணம் தெரியுமா? தமிழின் பக்கம் மோடி நிற்கின்றார், தமிழகத்தின் பக்கம் மோடி நிற்கின்றார், தமிழ்நாட்டின் பக்கம் மோடி நிற்கின்றார். ஆகவே ஒட்டுமொத்த தமிழ்நாடும் மோடியின் பக்கம் நிற்கப் போகிறது.
வந்தமா அப்படின்னு போயிடணும். சும்மா அந்த அட்வைஸ்ல பண்ணக்கூடாது, தெரியுதா உனக்கு?
போயிராமா.
சப்ஸ்கிரைப் பண்ணலாமா? சப்ஸ்கிரைப் பண்ணலாமா?
சப்ஸ்கிரைப் அங்கிட்டு போய் பண்றா.